ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளவுஸ் வந்து எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். பிளவுஸ் அளவு எடுக்கிறதுக்கு நீங்க நல்ல ஒரு அயன் பண்ண பிளவுஸா வந்து எடுத்துக்கங்க. அந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு அளவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பிளவுஸ் அளவு எடுக்கும் முறை, இதுல எத்தனை அளவு எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாதான் நம்ம கட்டிங்கை வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பண்ண முடியும். இப்போ பிளவுஸ் அளவு எடுக்கிறதுக்கு பிளவுஸ் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பேக் சைடு வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி இருக்க மாதிரி, உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஷோல்டர் பீஸ் இருக்கணும். இப்போ நான் பிளவுஸ் என்ன டைரக்ஷனில் வச்சிருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும், பிளவுஸ் நீங்கள் அளவெடுக்கும் போது உங்களுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நான் இப்படி வச்சிருக்கேன். சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இப்படி வச்சுட்டு நம்ம ஓகே அளவு தானே எடுக்கணும், இங்கே தானே எடுக்கிறாங்க, இப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அது தப்பா போயிடும். அதனால அந்த கை வாட்டம் அப்படின்றது நமக்கு பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டான அளவும் கிடைக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக பண்ண முடியும். அதனால பிளவுஸோட டைரக்ஷனை இப்படி வச்சுக்கோங்க. பிளவுஸ் நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கஸ்டமர் பிளவுஸ் உங்கள் பிளவுஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டான அளவு வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிளவுஸோடைய பேக் ஹைட்டு, பின் உயரம் தான் வந்து எடுக்க போகிறோம். இப்போ பின் உயரம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர்ல இருந்து கீழே இந்த இடுப்பு டாட் இருக்குல்ல, அது வரைக்கும் சும்மா லைட்டாக மட்டும் இழுத்து அளவு எடுத்துக்கங்க. எனக்கு இந்த பிளவுஸ்ல பேக் ஹைட் அப்படின்றது பதினாலு வந்து இருக்கு. இந்த பதினாலு அளவை வச்சு தான் நம்ம பேக் நெக் எவ்வளோ இருக்கணும் செக் பண்ண போறோம், ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ பேக் ஹைட் வந்து எனக்கு பதினாலு வந்து இருக்கு. அதே பதினாலு இந்த பேக் நெக் சென்டர் இருக்கு பாருங்க, அதுல கீழே பதினாலு வச்சுட்டு மேல நமக்கு நெக் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்று வருது. அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்க ஒன்பதே காலுன்னு எடுத்துக்கலாம், ஒன்பதும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு பாயிண்ட் அப்படின்றது பெருசா எங்கேயும் வித்தியாசம் வராது. இது ரெண்டாவது அளவு. எனக்கு பேக் நெக் அப்படின்றது ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது மூணாவது அளவு பிளவுஸ் இருக்கும். நீங்க எட்டிக்கிட்டுலாம் எடுக்க வேண்டாம். பிளவுஸை உங்க பக்கமா இந்த மாதிரி இழுத்துக்குங்க. இழுத்துட்டு பதினாலு இன்ச் பேக் ஹைட் எடுத்தோம்ல, அதே பதினாலு இன்ச்சு கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதியில வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ இதுல ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ்ல இது எனக்கு எல்போ ஸ்லீவ் இருக்கு, ஹாஃப் ஸ்லீவ் இருக்கலாம், இன்னும் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கூட இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், டேப்ல பதினாலு இன்ச் பேக் ஹைட் எடுத்தோம்னா அந்த பதினாலு இன்ச்சை தான் இங்க கீழே வைக்கணும். வச்சுட்டு நீங்க டேப்பை நேரா வச்சுட்டு இந்த ஆம்போல் சைடு, இந்த சைடு தையல் இருக்கு பாருங்க, இந்த சைடு ஆம்போல் சைடு வர்ற தையல், அந்த தையல் நேர் உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருது, என்ன நம்பர் வந்து வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே முக்கால் வந்து இருக்கு. இந்த நேர் கரெக்டா வந்து அஞ்சே முக்கால் இருக்கு. சில பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, டேப் வந்து இப்ப இதே ஹாஃப் ஸ்லீவ் அப்படின்னா நமக்கு இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவை தாண்டி நமக்கு டேப் வந்து வெளியில போகும், அது பிரச்சனை கிடையாது. இப்ப மேம் வந்து அளவெடுக்கும் போது அந்த ஸ்லீவுக்குள்ளதான் டேப் இருக்குன்னு சில பேர் என்ன பண்றாங்க, இங்க இருந்து இப்படி அளவு எடுத்துக்கிறாங்க.
மேலேருந்து இந்த கீழே அப்படி எடுக்காதீங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் தப்பாக வந்து வரும். அதனால் இங்கே அளவு எடுக்காம நீங்கள் பேக்கு ஹைட்டு கீழே பதினாலு என்னவோ, ஏன்னா நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் ஆம்ஹோல் உயரத்தை கரெக்டாக எடுக்கிறது இல்லை, அது எப்படி எடுக்கிறதுன்னு சரியாக தெரியறதில்ல. அதுக்காக தான் நான் இதில் வந்து கிளியராக சொல்கிறேன். இப்போ பேக் ஹைட்டை பதினாலை கீழே வச்சுட்டு நம்ம டேப்பை நேராக வச்சுக்கிறோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வளைச்சி வச்சுட்டுலாம் நீங்கள் இப்படி அளவு எடுக்கக்கூடாது, சரியான அளவு வராது. ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது இந்த இடம் இப்படி நேராக இருக்கணும். இதை கையில் இப்படி ஒரு டைம் இழுத்துட்டு கீழே விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் அப்படின்றது எனக்கு ஆம்ஹோல் அந்த ரவுண்ட் அந்த தையல் வருது பாருங்க, அந்த தையல் நேர் வந்து இருக்கு. இப்போ அஞ்சே முக்கால் அப்படின்றது ஆம்ஹோல் உயரமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆம்ஹோல் லென்த் அப்படின்றது நம்ம சொல்லிக்கிறோம். டேப்பு வந்து ஸ்லீவுக்கு தாண்டி வெளியிலையும் போகலாம், உள்ளேயும் இருக்கலாம். அது அவரவர் ஸ்லீவை பொறுத்து நமக்கு இருக்கிறது தான், அது வந்து பிரச்சனை கிடையாது. நான் சொன்ன இங்கே பதினாலு வச்சுட்டு இந்த நேர் என்ன அளவு வருதுங்கிறது தான் நமக்கு அளவு. இது வந்து மூணாவது அளவு ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது. அடுத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். இந்த அளவு வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்தால் தான் உங்களுக்கு கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, அந்த ஸ்லீவ் ஆம்ஹோல்கிட்ட பேக் சைடும் சரி முன் பக்கமும் சரி சுருக்கம் வந்து இருக்கும். அந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டை வந்து ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ மேலே அந்த எட்ஜில் வந்து டேப் வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச் வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை இன்ச் வரைக்கும் என்ன பண்ணும், நமக்கு டேப் வந்து நேராக இருக்கும். இந்த தையல் வருது பாருங்க, அந்த வளைவு, அந்த வளைவு கிட்ட கரெக்டாக நீங்கள் வந்து அளவெடுக்கணும். இப்போ எனக்கு இங்கே ரெண்டு வருது. இப்படி இதை எப்படின்னா நீங்கள் இந்த வந்து டேப் எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னா ஒரு ஃபிங்கர் இப்படி வச்சுட்டு டேப்பை இந்த சைடு இந்த சைடு நீங்கள் ஆட்டினீங்கன்னா அது ஃப்ரீயாக போகணும். நீங்கள் ரொம்ப இப்படி டைட் பண்ணிட்டீங்கன்னா டேப் இப்படி திருப்ப முடியாது. திருப்பும் போது என்ன ஆகும், இப்படி லைட்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்கிட்டு இருக்கும். அப்புறம் இங்கே ஒரு கை வச்சுக்குவீங்க, மறுபடியும் இப்படிங்கிற போது இங்கே ஒரு மறுபடியும் வந்து கேப் வந்துடும். அதையும் போட்டு இப்படி அமுத்தி விட்டீங்கன்னா அரை இன்ச் அதிகமாகும். ஆம்ஹோல் ரவுண்டு பிளவுஸில் இருக்கிறத விட அரை இன்ச் அதிகமாகும். அதனால ஆம்ஹோல் ரவுண்டை மட்டும் ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த லூஸ் அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்காது, சுருக்கம் அப்படின்றதும் வந்து இருக்காது. இப்போ நீங்கள் டேப்பை வச்சுட்டு எனக்கு ரெண்டு இன்ச் வரைக்கும் இந்த ப்ளவுஸ்லாம் நேராக இருக்குது. மூணாவது இன்ச்சுக்கு இப்போ ரெண்டு இன்ச் நம்பர் கிட்ட நான் ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுட்டேன். மூணாவது என்ன பண்ணுறேன், இந்த டேப்பை லூஸாக தான் அப்படி வச்சுருக்கேன். ரொம்ப டைட் பண்ணி அதை அமுத்தி அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு டேப் தூக்கிக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் வரும், அப்போ அளவு மாறும். அதனால் ஃப்ரீயாக விட்டுக்குங்க. நல்லா ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் எடுத்துட்டேன். அடுத்தது மூணாவது கிட்ட வந்துட்டேன். நாலாவது நம்பர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டரை வந்து வருது. இப்போ இங்கே வரும்போதே நீங்கள் இதை இப்படி டேப் என்ன பண்ணிடலாம், இப்படி இந்த சைடு பாதி வரும்போதே டேப் இப்படி நேராக கொண்டு போய் நீங்கள் இங்கே வச்சிடலாம். அப்போ இந்த லாஸ்ட்டில் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு தையல் நேர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை வந்து இருக்கு. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எட்டரை. இது கரெக்டா அப்படின்றதுக்கு இப்போ நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு தெரியும் இது கரெக்டாக இருக்குன்னு. புதுசாக பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த வளைவு எடுக்கவே இப்படி வராது. நீங்கள் இந்த இப்படிலாம் விரல் வச்சு இப்படி நவுத்திட்டு வருவாங்க, அப்படி பண்ணாதீங்க.
நான் நான் சொல்கிற மாதிரி இப்படி ஒரு ஃபிங்கர் வச்சுக்குங்க, டேப்பை இப்படி லூஸாக மூவ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், அது ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த பக்கம் வளைஞ்சு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அளவு மாறாது. நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு டைம் ஆம்ஹோல் ரவுண்ட் எடுத்துட்டு ஓகே இது சரி அப்படின்னு விடாதீங்க. மறுபடியும் ரெண்டு மூணு டைம் எடுக்கணும். ஒரு மூணு டைமும் எடுத்து உங்களுக்கு அதே ஆம்ஹோல் ரவுண்டு தான் வருதுன்னா அப்போ நீங்கள் எடுக்கிற அளவு கரெக்டு. ஏன்னா டேப்பை மூவ் பண்ணும்போது டேப்பில் லைட்டாக அப்படி கேப் வரும், அதை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு பழக்கம் இருக்குது. புதுசாக இருக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக வராது. அதனால நீங்கள் ரெண்டு மூணு டைம் எடுத்து உங்களுக்கு அதே அளவு வருதுன்னா நீங்கள் எடுத்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ மறுபடியும் நான் இதை வந்து அப்படியே செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு இன்ச்சாக தான் வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே வச்சுட்டு அப்படியே இப்படி நாலு கிட்ட போயிட்டு இப்படின்ட்டு போனீங்கன்னா அளவு மாறும். அந்த மாதிரியும் எடுக்காதீங்க. இன்ச்சு பை இன்ச்சா one number one number two number three number four அந்த மாதிரி வந்து போங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ நான் எடுக்கிற மாதிரி இப்போ எடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு மாறாமல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அளவு, நம்ம ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய நாலாவது அளவு அப்படின்றது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கிறோம். அடுத்தது அஞ்சாவது அளவு வந்து எடுக்கிறோம். ப்ளவுஸை இந்த டைரக்ஷனில் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த சைடு வந்து எடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கு ரைட் சைடு இருக்கக்கூடிய அளவு. உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ஹூக்குப்பட்டி வீப்பட்டி அது ஒவ்வொரு ஊர்லேயும் மாறி மாறி வரும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்படி அளவு எடுக்கணும், எந்த சைடு அளவு எடுக்கணும், எந்த டைரக்ஷனில் ப்ளவுஸ் இருக்கணும் அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நாலு அளவு எடுத்துட்டோம். அஞ்சாவது அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஷோல்டர். பேக் சைடே ஷோல்டருடைய அளவு எடுங்க, ரொம்ப கரெக்டாக வரும். இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு எனக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வந்து வருது. ஷோல்டர் அப்படின்றது ரெண்டே கால், அதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் உடைய லென்த்து. இப்போ இது நாலாவது அளவு எடுத்துட்டோம். அஞ்சாவது அளவு அப்படின்றது ஸ்லீவ் உடைய உயரம் வந்து எடுக்க போகிறோம். இப்படி நேராக டேப்பை வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வருது அப்படின்றத பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஸ்லீவ் உடைய உயரம் அஞ்சாவது அளவு. அடுத்தது ஸ்லீவ் உடைய ரவுண்டு ஆறாவது அளவு. இந்த ஆனால் ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும்போது ஆறாவது அளவு எடுக்கும்போது இந்த கேப்புக்குள்ளே நீங்கள் கையை விட்டு, ஏன்னா இதை அயன் பண்ணியிருக்கும் போது என்னன்னா சில டைம் இந்த பாருங்க துணி இப்படி போய் உள்ள மடிஞ்சிருக்கும், அதை நம்ம இப்படி நல்லா எடுத்து விட்டு இப்படி இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுங்க. சில பேருக்கு கால் இன்ச் அரை இன்ச் வரைக்கும் உள் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து அயன் பண்ணப்ப உள்ள மடிஞ்சிருக்கும். அதனால இந்த மாதிரி உள்ள அப்படி ஃபிங்கர் விட்டு என்ன அளவு வருது அப்படின்றத பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாவது அளவு வந்து ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது எடுத்திருக்கோம். அவ்வளோதான். பேக் சைடு எத்தனை அளவு எடுக்கணும் அப்படின்னா ஆறு அளவு எடுக்கணும். ஆறு அளவு இப்போ நான் சொன்னபடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வரும். சின்ன சைஸ் பெரிய சைஸ் நமக்கு பிளவுஸோடைய சைஸ் மாறிட்டு போகுமே தவிர நம்ம எடுக்கக்கூடிய அந்த எப்படி எடுக்கணும் அளவு அப்படின்றது மாறப்போறது கிடையாது. எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் எவ்வளோ சின்ன சைஸாக இருந்தாலும் இப்படிதான் அளவு எடுக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு அளவும் பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பிளவுஸில் முன்பக்க அளவு எடுக்க போகிறோம். ஏழாவது அளவு.
இப்போ இந்த முன் பக்கம் வந்து அளவெடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைரக்ஷனில் தான் வச்சுக்கணும். எனக்கு வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்கு வந்து இருக்குது, இந்த பக்கம் வீப்பட்டி இருக்குது. சில பேருக்கு இந்த சைடு இந்த வீப்பட்டி இருக்கலாம், ஹூக்கு வந்து இந்த சைடு இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இந்த சைடு வீப்பட்டி தான் வருது, கொக்கி மாற்ற இடம் தான் வருதுன்னா பரவாயில்ல, அந்த இந்த சைடே நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏழாவது அளவு அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடியது முன்கழுத்து உயரம் வந்து எடுத்ததுக்கப்புறம் மேலே ஷோல்டரில் டேப் வச்சுட்டு நேராக, ஏன்னா இந்த நெக்கெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணணும், உள் பக்கமாக கைவிட்டு இந்த டாட்டை இப்படி நேர் பண்ணிட்டு ப்ளவுஸை நல்லா நீட்டாக வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி அளவு வந்துடுங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் எனக்கு ஆறே முக்கால் வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து அது ஆறே முக்கால் அப்படின்றத நம்ம இதில் கரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து வந்து பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பெண்ணோ ஸ்கேலோ ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு எடு அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுங்க. ஃப்ரண்ட் நெக் அளவு எடுக்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த நேர் இப்படி பார்த்துக்குவாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கால் இன்ச்சு மேலே போகும். கீழே இருக்கிற அளவு வந்து பாருங்க, இந்த கீழே பட்டன் இருக்குல்ல, அந்த நேர் இருக்கிற அந்த அளவு தான் உங்களுக்கு கரெக்டான அளவு. சில பேர் இந்த இப்படிலாம் வச்சுக்குவாங்க, இந்த நேர் தானே, இதுக்கு இங்கிட்டு நேராக தானே வருது, அதனால நம்ம இந்த நேர் பார்த்தா போதும் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்காதீங்க. ஏழாவது அளவு அப்படின்றது முன் கழுத்து உயரம் வந்து எடுத்துக்கிட்டோம். எட்டாவது அளவு அப்படின்றது முன் உயரம். இதுதான் ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். முன் உயரம் எடுக்கும்போது பிளவுஸில் இந்த டாட் கண்டிப்பாக இதை சென்டர் பண்ணி இந்த சென்டர் இப்படி லைட்டாக தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு இந்த மாதிரி நேராக வச்சுட்டு இந்த ஷோல்டரை இப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. நான் எப்படி மடிச்சிருக்கேன், ரெண்டு பீஸையும் ஒன்றா சேர்த்து ரெண்டாக மடிச்சிட்டேன். இந்த மாதிரி மடித்து ரெண்டு கையில் இப்படி இந்த ஃபிங்கரில் பிடிச்சிக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பீஸை நம்ம விட்டுறணும், அதை வந்து எடுக்கக்கூடாது. ஃப்ரண்ட் பீஸை மட்டும் இந்த பட்டியோட இந்த டாட்டோட சேர்த்து இப்படி மடிச்சு பிடிங்க. மடிச்சுட்டு இதை இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பீஸ் வந்து தனியாக வந்துருச்சு. மேலே இருக்கிற இந்த பீஸ் மட்டும்தான் நமக்கு இதோட வந்து போகுது. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அப்படி ரெண்டு மூணு டைம் தட்டி விட்டுருங்க. தட் எதுக்காக தட்டி விடுறோம்னா ஒரு படிமானத்துக்காக, துணி புசுன்னு தூக்கிட்டு இருக்கோம், அதுக்காக தான் தட்டி விடுறோம். இப்படி தட்டி விட்டுட்டு இழுக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். என்ன பண்ணுங்க, மேலே ஷோல்டரில் டேப் வச்சுட்டு இந்த இந்த பட்டி வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்க, அது வரைக்கும் தான். சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, கீழே வரைக்கும் அளவு எடுக்கிறீங்க. இப்படி அளவு எடுத்தீங்கன்னா தப்பு, இங்கே அளவு எடுக்கக்கூடாது. பட்டியும் இந்த ஃப்ரண்ட் பீஸும் ரெண்டும் ஜாயின் பண்ற இடத்துல வர்ற அந்த தையல் கிட்ட மட்டும் அளவெடுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது, அதாவது பன்னெண்டரைன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது பன்னெண்டரை வந்து இருக்கு. இது வந்து எதுவுமே இழுக்காம நம்ம பார்க்குற அளவு இந்த பிளவுஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்ல இருக்கு. நேர் கட்டிங்காக இருந்தாலும் இப்படி தான் அளவு எடுக்கணும். இப்போ பன்னெண்டரை வந்து உயரம் வந்து வருது. இப்படி இது கரெக்டானு கேட்டால் கிடையாது. ஏன்னா இதை கொஞ்சம் நம்ம இழுத்து பார்க்கணும். அதை எப்படி இழுத்து பார்க்கணும் அப்படின்னா இதை அப்படியே கையில வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர்ல இங்கே டேப் வச்சுட்டு இழுத்து பார்க்கும்போது எனக்கு பதிமூன்றரை வந்து வருது. அப்போ நமக்கு என்ன ஆகுது, ஒரு இன்ச் வந்து அதிகமாகுது. அந்த ஒரு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து மேலே சோல்டர் தையலுக்கு அரை இன்ச் போயிடும், பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் வந்து போயிடும். அப்போ அந்த ஒரு இன்ச் கரெக்டாக போச்சுன்னா நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது பன்னெண்டரை கரெக்டாக வந்து வரும். அதுக்கு நம்ம இழுக்காமலே இப்படியே வச்சுட்டு பன்னெண்டரை வருது, அது கூட அப்படியே ஒரு இன்ச்சு சேர்த்திக்க வேண்டியதானே, எதுக்காக இழுத்து பார்க்கணும் அப்படின்னு சில பேருக்கு டவுட் வந்து வரலாம். ஆனால் அப்படி வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு துணியுடைய இழுவத்தன்மையை பொறுத்து நமக்கு அந்த இழுக்கும் போது அளவுகள் வந்து மாறும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இழுத்து தான் அளவெடுக்கணும். இழுத்து அளவெடுக்கும் போது உங்களுக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா தையலோட சேர்த்து தான். இப்போ இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கு, இதுக்கு மேலே இழுக்க முடியல. இதுவே நல்ல காட்டன் அந்த மாதிரி ஒரு சில மெட்டீரியலோட இழுவத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இதை இழுத்தா பதினாலு கூட வந்து வரும், அந்த மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் நம்ம ஒரு மீடியமாக வந்து இழுத்துக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அதுவும் ஆல் சைஸ்க்கும் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில அளவுகளை பொறுத்து நமக்கு என்ன ஆகும், இப்போ நல்லா ஹைட்டாக இருப்பாங்க ஆனால் ஒல்லியாக இருப்பாங்க, அதனால பேக் ஹைட் அதிகம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கப்பு சின்னதாக இருக்கும். அப்போ போய் நம்ம ஃப்ரண்ட் ஹைட் அதிகம் பண்ணோம்னா கப்பு வந்து லூஸ் ஆயிடும், அவங்களுக்கு அது செட் ஆகாது. சில பேர் வந்து குட்டையாக இருப்பாங்க, நல்லா குண்டாகவும் இருப்பாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து பேக் ஹைட்டு கம்மியாக வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு போய் ஃப்ரண்ட் ஹைட்டு கம்மியாக வச்சுட்டோம்னா அவங்களுக்கு அது பத்தாது, கப்பு பெருசாக இருக்கும். அப்போ ஃப்ரண்ட் ஹைட்டாக இறக்கம் கொடுக்கணும். அதனால அதில் கொஞ்சம் டிஃபர் ஆகுமே தவிர மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட்டு தாராளமாக எல்லாருக்கும் வைக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு இருக்கும்போது லைட்டாக அப்போ மட்டும் கொஞ்சம் அளவு மாறும். அதை நீங்கள் எப்படி வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் நான் வந்து அப்புறமா சொல்கிறேன். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த எட்டாவது அளவு, நம்ம எட்டு அளவு இதில் வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வந்து அளவெடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் இதுதான் ரொம்ப முக்கியம். ப்ளவுஸை வந்து இந்த டைரக்ஷனில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒவ்வொரு அளவும் ப்ளவுஸோட டைரக்ஷன் எப்படி மாற்றி மாற்றி எடுக்கிறேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொன்றுமே டக்குன்னு போட்ட உடனே அளவு எடுத்துடக்கூடாது. சில பேர் இப்படி இப்படி ஒரு மாதிரி ப்ளவுஸ்லாம் வச்சு அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக நீட்டாக பண்ணணும். நமக்கு எடுக்கக்கூடிய அளவு கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம ஒரு வேலை பண்ணும்போது அது பார்க்கறதுக்கே அழகாக இருக்கணும். நம்ம பக்கத்தில் ஒருத்தங்க நிற்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் அளவு எடுக்கிறது ஒரு அழகாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம எடுக்கணும். அதனால நான் சொல்கிற அந்த டைரக்ஷன் எப்படி ப்ளவுஸை வைக்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக எல்லாரும் நோட் பண்ணி அதே மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு கரெக்டாக இருக்கும். அளவு கரெக்டாக இருந்தால் தான் கட்டிங் கரெக்டாக வரும். அதுக்கு மேலே தான் ஸ்டிச்சிங் கரெக்டாக இருக்கணும். அப்போனா நம்ம ப்ளவுஸ் போடும்போது அந்த சுருக்கம், லூஸ் வர பிரச்சனை அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம ஒன்பதாவது அளவு வந்து எடுக்கிறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கிறோம். இப்போ செஸ்ட் ரவுண்ட் தான் நமக்கு இந்த ப்ளவுஸ்க்கு மெயின் உயிர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த அளவு மாறிடுச்சு அப்படின்னா இப்போ ஆம்ஹோல் ரவுண்டில் கூட நமக்கு வந்து கொஞ்சம் லூஸாக போச்சுன்னா லைட்டாக பிடிச்சிட்டு கூட நம்ம போட்டுக்குவோம். ஆனால் செஸ்ட் அளவு மாறிச்சுன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றது சொல்கிறேன். இப்போ நமக்கு செஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம உடம்புடைய அந்த பாடியில் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த அளவு லூஸாவோ அல்லது டைட்டாவோ எடுத்துட்டா என்ன ஆகும் அப்படின்றது சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ செஸ்ட் அளவை வந்து டைட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த பட்டனை நீங்கள் இழுத்து பூட்டவே முடியாது. அப்படியே பூட்டினாலும் இந்த ஆம்ஹோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக அப்படி இழுத்துட்டு வரும்.
அப்போ என்ன என்ன ஆகும், நம்மளால இந்த ப்ளவுஸை ரொம்ப நேரம் போட்டிருக்க முடியாது, ஒரு அரை மணி நேரம் கூட போட முடியாது. ஏன்னா இங்கேயும் ஆம்போல்ட்டை இழுத்துட்டு இருக்கோம், இந்த பக்கமும் இழுத்துட்டு இருக்கோம். அப்புறம் என்ன ஆகும், இதை நம்ம இப்படி இழுத்து பூட்டினதுக்கு அப்புறம் இந்த கப்போடைய அந்த சதப்பிடிப்புலாம் என்ன பண்ணும், இந்த சைடில் வந்து நமக்கு மேலே வரும். சில பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப டைட் பண்ணி நமக்கு அந்த சதப்பிடிப்பு அப்படியே இந்த சைடு வெளியில வந்து அப்படியே லைட்டாக மேலே வந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சாரீ வேர் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், சாரீ இப்படியே மேலே போனாலும் இந்த சைடில் வந்து புஷ்ஷுன்னு அப்படியே தூக்குற மாதிரி நம்மளுடைய பாடி எப்படி காமிக்கணும், ஒரு மாதிரி ஒடுக்கமாக அந்த முன்னாடி அந்த செஸ்டையே வந்து ரொம்ப அமுத்தி அதை வெளியில தெரிகிற மாதிரி, நான் சொல்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அதை நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம அந்த பிளவுஸ் போடும்போது அந்த கப்பை அப்படியே டைட் பண்ணி அதை லைட்டாக வெளியில பிதுங்கின மாதிரி வந்து உங்களுக்கு என்ன ஆகும், அந்த இடமே ஒரு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சாரீ போட்டால் நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெச்சரே மாறும். அதனால செஸ்ட் அளவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, டைட்டானா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரும். லூஸ் ஆனா நீங்க செஸ்ட் அளவை அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இப்போ செஸ்ட் அளவு வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர் நிற்காது, ஷோல்டர் லூஸாக பார்க்கும். ரெண்டாவது ஆம்கோல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து சுருக்க சுருக்கமாக இருக்கும். சுருக்கம் இருந்துட்டாலும் பரவாயில்ல, துணி வந்து இந்த இப்படிலாம் இப்படி இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ துணி இப்படி நிற்கும். அதே மாதிரி ஸ்லீவ்லையும் இப்படி துணி வந்து நிற்கும். இந்த ரெண்டு பக்கமும் இப்படி துணி நிற்கும் போது அது வந்து நமக்கு கரெக்டாக இருக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஆம்ஹோல் வந்து லூஸ் வர்றதுனால உங்களுக்கு இந்த பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அப்படியே துணியெல்லாம் புஷ்ஷுன்னு இருக்கும். இடுப்பு நிற்காது. கை அப்படின்னு லைட்டாக தூக்கணும்னா இடுப்பும் மேலே ஏறி தூக்கிட்டு வந்துடும். சில பேர் சொல்லுவாங்க, நான் கை தூக்குனா பட்டி மேலே ஏறிக்குது அப்படின்றது. இந்த சைடு வந்து அப்படியே மேலே ஏறிக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக போயிடுச்சு அப்படின்னா, செஸ்ட் ரவுண்ட் லூஸானா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் ப்ளவுஸ் வந்து போடும்போது உங்களுக்கு இது இருக்கும். கண்டிப்பாக ஷோல்டர் நிற்காது, இப்படியே ஷோல்டர் கலந்துட்டே போகும். இந்த முன் பக்கம் அந்த கழுத்து இருக்கு பாருங்க, அதுவுமே என்னாகும், இந்த பக்கமே விளக்கிட்டு வரும். நமக்கு இங்கே நிற்காது. இதை சும்மா நம்ம பிடிச்சி பிடிச்சி முன்பக்கம் இழுத்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பக்கம் இழுக்கணும், அந்த பக்கம் இழுக்கணும், பேக் சைடில் பிடிச்சி இழுக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம செஸ்ட் ரவுண்டை நம்ம லூஸாக எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து வரும். டைட்டாக எடுத்துட்டா கூட நமக்கு இது கப் வந்து டைட் பண்ணி லைட்டாக அந்த இடத்த வந்து ஒரு மாதிரி இந்த இடத்த காமிக்குமே தவிர, ஆனால் லூஸாக மட்டும் எடுத்துட்டோம்னா அது ப்ளவுஸும் உட்காராது, கலண்டுக்கும், ஷோல்டர் லூஸு, முன்பக்கம் சுருக்க சுருக்கமாக இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது எப்படி எடுக்கணும் அப்படின்றது சொல்லிடுறேன். ப்ளவுஸோடைய டைரக்ஷனை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இந்த சைடு எனக்கு ஹூக்கு வந்து இருக்கு, அது இருந்தாலும் ஓகே, இல்லை வீப்பட்டி இருந்தாலும் ஓகே, ப்ளவுஸ் எப்படி இருந்தாலும் ஓகே. ஆனால் லெஃப்ட் சைடு இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் இப்படி போட்டோம்னா நமக்கு இது என்ன ஆகும், லெஃப்ட் சைடில் தான் வந்து, இப்போ நம்ம ப்ளவுஸ் இப்படி போட்டிருக்கோம்னா இதுதான் நமக்கு லெஃப்ட் சைடு. இந்த லெஃப்ட் சைடு பீஸ் தான் இந்த சைடு வரும். இந்த பக்கம் தான் நீங்கள் அளவு வந்து எடுக்கணும். இப்போ இந்த பக்கம் நீங்கள் அளவு எடுக்கும்போது எப்படி செஸ்ட் ரவுண்ட் எடுக்கலாம் அப்படின்றது சொல்லிடுறேன். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது இந்த சென்டர் டாட் இருக்கு பாருங்க, இந்த டாட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இதை உள் பக்கம் அப்படி ஃபிங்கர் விட்டு இதை அப்படி தூக்கி விட்டுக்குங்க. சென்டர் பாயிண்ட்டை அப்படி தூக்கிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு ப்ளவுஸ் அப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த ஸ்லீவை லைட்டாக அப்படி மேலே தள்ளிக்கிங்க. இந்த பக்கம் எதுவுமே பண்ண வேணாம், ஏன்னா அயன் பண்ணியிருக்கனால நமக்கு நீட்டாக தான் வந்து வரும். இந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு வந்து இங்கே ஊக்கு நான் வச்சிருக்கேன், அதனால என்ன பண்ணுறேன், டேப்பை இந்த எஜ்ஜில் வைக்கிறேன். சில பேருக்கு இந்த இடத்துல ஹூக்கு மாற்ற இடம் இருக்கும், ஹை கட்டியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, டேப்பை நீங்கள் இப்படி வைக்கணும் அந்த தையல்கிட்ட. புரியுதுங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். ஊக்கு இருந்தால் எஜ்ஜில் வைங்க. இப்போ எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்கு தான் கட்டியிருக்கேன். நான் டேப்பை எஜ்ஜில் இருந்து வச்சுட்டு இப்படி வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்க்குறேன். அதுவே இங்கே வந்து ஊக்கு மாற்ற இடம் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னா, வீப்பட்டி வருதுன்னா அதை விட்டுட்டு இப்படி வந்து அளவிடுங்க. ரெண்டுமே ஒன்றா தான் வரும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கங்க. இப்படி தான் நீங்கள் அளவு அளவு வந்து எடுத்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற அளவு எனக்கு ஊக்குப்பட்டி அதனால் எஜ்ஜில் இருந்து வச்சுட்டு இந்த சைடு வந்து பார்க்குறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா ஒரு எட்டரை ஒரு பாயிண்ட் வந்து வருது. செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அளவு வந்து எட்டரை வந்து இருக்கு. நான் எதுவும் இழுக்காம எடுத்திருக்கேன். நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன், செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து மூணு அளவு எடுங்கன்னு சொல்லுவேன். மூணு அளவும் எப்படி எடுக்கணும் அப்படின்றத பார்த்துக்குங்க. மெயின் இப்போ நான் சொன்ன மாதிரி செஸ்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மற்றதெல்லாம் கரெக்டாக வந்து வரும். அதனால செஸ்ட் அளவை கரெக்டாக ஆயிடுங்க. இப்போ எனக்கு எதுவுமே இழுக்காம வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச் வந்து வருது. இது ஃபர்ஸ்ட் அளவு. ரெண்டாவது அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை உங்களால் எவ்வளோ இழுத்து பிடிக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து அளவெடுங்க. ரொம்ப இழுத்து ப்ளவுஸை கிழிச்சிடாதீங்க. இப்போ ரெண்டாவது அளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கையில் இந்த பீஸ் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு டேப்பை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் நான் எப்படி ஃபிங்கர் விடுறேன்னு பாருங்க. இது மாதிரி விடுங்க. சில பேர் இப்படி பிடிச்சிக்குவீங்க, இப்படிலாம் பிடிச்சிட்டு இழுத்தெல்லாம் அளவெடுக்க முடியாது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் அந்த கை வாட்டம் கை வாகு அப்படின்றது நம்ம எப்படியெல்லாம் அந்த கையை நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மெஷர்மெண்ட் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த ப்ளவுஸ் இப்படி அளவெடுக்கிறேன், எனக்கு இது இப்போ நான் எனக்கு ஒரு ஒன்பது இன்ச் வருது செஸ்ட் ரவுண்ட் வருது அப்படின்னா, இப்போ இதே ப்ளவுஸை நீங்கள் அளவெடுக்கும் போது ஒருத்தருக்கு ஒன்பதே கால் வரும், ஒருத்தருக்கு ஒன்பதரை வரும். ஏன்னு கேட்டால் நீங்கள் அதை பிடிச்சி எடுக்க தெரியாமல் எடுக்கிறது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன் ப்ளவுஸை வந்து நீங்கள் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்றது. இப்போ நம்ம ரெண்டாவது அளவு என்ன பண்ண போகிறோம், நல்லா இழுத்து தான் அளவு எடுக்க போகிறோம். இப்போ ப்ளவுஸை இதை கையில் எடுத்துக்கிட்டேன். இந்த சைடில் இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கர் அப்படி உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிட்டேன். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா டேப்பையும் வச்சுக்கிட்டேன். இதை வச்சுட்டு நல்லா என்னால் இந்த ப்ளவுஸ் எவ்வளோ இழுக்க முடியும்னு பார்க்குறேன். என்னால் ரொம்ப இழுத்தா எவ்வளோ வருதுன்னா பத்தரை ஒரு பாயிண்ட், கிட்டத்தட்ட பத்தே முக்கால் கிட்ட வந்து வருது. அவ்வளோதான், பத்தரை பத்தரை தான் வந்து வருது இந்த ப்ளவுஸ். இதுக்கு மேலே வந்து என்னால் இழுக்க முடியல, ரொம்ப இழுத்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரொம்ப இழுக்கும் போது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிங்கிள்ஸ் மாதிரி அப்படியே ஒரு மடிப்பு மாதிரி வந்து வரும். இது இப்போ இந்த துணி இழுக்கும் போது அந்த ரஃபா இருக்கு அப்படின்றதையும் உங்களால் ஃபீல் பண்ணிக்க முடியும். அந்த இழுவ வர்ற துணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுருக்கம் வரும். ஆனால் வந்து அந்த துணி இழுக்க இழுக்க இழுத்து போயிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ரஃபா இருக்க கிளாத்து தான். இப்போ நான் பத்தரை வரைக்கும் இதை இழுத்துட்டேன். இப்போ இந்த இந்த இடத்துல நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்க வீடியோவில், உங்களுக்கு எவ்வளோ டைட் வருதுன்னு தெரியும். அப்போ என்ன ஆகும், இந்த அளவு கரெக்டானு கேட்டால் தப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம இழுக்காம அளவு எடுத்தோம், அதுவும் தப்பு தான். ரெண்டாவது என்ன பண்ணோம், நல்லா இழுத்து அளவு எடுத்தோம், இதுவும் கரெக்டானு கேட்டால் கிடையாது, தப்பு. அப்போ இப்போ உங்களுக்கு ரெண்டு அளவு கிடைச்சிருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோம் எட்டரை, ரெண்டாவது என்ன பண்ணோம், நல்லா இழுத்தோம் பத்தரை வந்து வந்தது. இப்போ இந்த ரெண்டு அளவுமே தப்பு. மூணாவது இப்போ நம்ம எடுக்கிறோம் பாருங்க, அதுதான் கரெக்டான அளவு.
அதுக்கு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு இது மாதிரி உதறி விட்டுருங்க. ஏன்னா நல்லா இழுத்துட்டோம்னா ப்ளவுஸ், அதனால உதறி விட்டுட்டு மறுபடியும் கீழே வந்து வச்சுட்டு நம்ம அதே மாதிரி தான் உள்பக்கம் கை விட்டு இந்த சென்டர் டாட்டை வந்து நேர் பண்ணணும். இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப இப்படி இழுத்தோம். உங்களுக்கு நீங்கள் இழுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ இழுத்தீங்க அப்படின்றது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இப்படி ரொம்ப இழுக்கக்கூடாது. லைட்டாக இப்படி எடு இப்படி எடுக்கிறோம், அப்படி எடுக்கிறோம், இழுக்கிறோம், அவ்வளோதான். அந்த நீங்கள் உங்களுக்கு அந்த இழுவத்தன்மை தெரியணுங்கிறதுக்காக தான் நான் மூணு அளவு வந்து கொடுக்குறேன். ஏன்னா சில பேர் இப்படி இப்போ நான் இப்படி எடுத்தோன்னே எடுத்துருவேன். ஆனால் சிலருக்கு அது தெரியாது. நான் நான் வந்து இப்படி எடுக்கிறேன், அவங்களுக்கு அப்படி வருது, நமக்கு வரல, தப்பாக போகும். அதுக்காக தான் மூணு அளவு கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் இதுவும் இல்லை இதுவும் இல்லைன்னா அப்போ இதுதான் செஸ்ட் ரவுண்டுன்றது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் மூணு அளவு வந்து கொடுக்குறேன். இப்போ மூணாவது அளவு டேப்பை இங்கே வச்சிட்டேன். உள்ள அதே மாதிரி கை விட்டுக்கிட்டேன், டேப்பையும் வச்சிட்டேன், லைட்டாக இழுத்தேன். ஒன்பதே முக்கால் அப்படின்றது இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது வருது. அப்போ இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் தான் வந்து இருக்கு. இப்போ இதை நான் ரொம்ப இழுத்தேனான்னு கேட்டால் கிடையாது. கீழே இருக்க பிளவுஸை நான் மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கீழே இருக்கு, இதை எடுத்துட்டு லைட்டாக அவ்வளோதான். இந்த பிளவுஸ் அது எப்படி வந்து நமக்கு இப்படி வந்து அப்படி இழுக்கிறோம், பிளவுஸ் இருக்கு, இப்படி தூக்கி இப்படி இழுக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னாவே செஸ்ட் ரவுண்டை ஈஸியாக எடுக்க முடியும். இப்படி எடுத்தால் எனக்கு எவ்வளோ வருது, ஒன்பதே முக்கால் வந்து வருது. அப்போ இந்த இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இழுத்து வராது. ரொம்ப அந்த சுருக்கமாக ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே இழுக்கும் போது அதுக்கு மேலே இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைட் பண்ணி இழுத்து காமிக்கும். அப்போ என்ன ஆகும், நமக்கு அந்த துணியை ரொம்ப இழுக்கக்கூடாது அப்படின்றது நம்ம உங்களால் ஃபீல் பண்ணிக்க முடியும் நீங்கள் எடுக்கும்போது. அதனால தான் மூணாவது அளவை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இதை மீடியமாக நான் இழுக்கிறேன். ஒன்பதே முக்கால் அப்படின்றது எனக்கு இந்த ப்ளவுஸில் அளவு வந்து வருது. அப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது ஒன்பதாவது அளவு நம்ம எடுத்திருக்கோம். செஸ்ட் ரவுண்டு நமக்கு ஒன்பதே முக்கால் வந்து இருக்கு. ஓகே, இப்போ ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய ஒன்பது அளவு அது எல்லாமே இந்த ப்ளவுஸில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பத்தாவது அளவு என்ன அளவு, நெக் ரவுண்டு, கழுத்து அகலம். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு சார்ட் கொடுத்துருப்பேன். அந்த சார்ட்டில் வரக்கூடிய அளவை வந்து நீங்கள் இப்போ செஸ்ட் ரவுண்ட் ஒன்பதே முக்கால் வந்தால் எவ்வளோ நீங்கள் கழுத்து அகலம் வைக்கலாம்னு உங்களுக்கு சார்ட் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதை நீங்கள் ப்ளவுஸில் வந்து எடுக்க வேண்டாம். அதை எடுத்தால் என்ன ஆகும், ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு டெய்லர் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் பண்ணுவாங்க. இப்போ இந்த நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இப்படி ஒடுக்கமாக போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் இன்னும் நல்லா இப்படி அகலமாக போடுவாங்க, இங்கேயும் இப்படி அகலமாக போகும். ஆனால் செஸ்ட் வந்து ஒரே அளவாக இருக்கும். அந்த பேக் நெக்குடைய அந்த ஷேப் வந்து மாறிட்டு இருக்கும். அதை அதை வச்சு நீங்கள் வந்து அந்த நெக் ரவுண்ட் அப்படின்றது ப்ளவுஸில் எடுத்தால் ரொம்ப கரெக்டாக வராது. அதில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லூஸாக வாய்ப்பு இருக்கிறதுனால அது வேண்டாம். நான் சொன்ன இந்த ஒன்பது அளவு மட்டும் நீங்கள் வந்து ப்ளவுஸில் ரொம்ப கரெக்டாக வந்து எடுங்க.